அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய தினம் MED PGDE தொடர்பான கற்க நெறிக்குரிய தெரிவுப் பரீட்சை வழிகாட்டலில் மற்றொரு காணொலியூடாக உங்களோடு இணைந்திருக்கின்றேன். அந்த வகையில் இன்றைய காணொலியிலே புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமலுக்கு வர இருக்கின்ற புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பான விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். அந்த வகையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இலங்கையின் பொதுக்கல்வியை நிலை மாற்றம் என்ற அடிப்படையில் தேசிய கல்வி ஆணைக்குழு, கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு, தேசிய கல்வி நிர்வாகம், பரீட்சைகள் திணைக்களம், கல்வி வெளியீட்டு திணைக்களம், மூன்றாம் நிலை மற்றும் தொழிற்கல்வி ஆணைக்குழு ஆகிய நிறுவனங்கள் ஒன்றிணைந்து, ஆறு நிறுவனங்கள் ஒன்றிணைந்து தேசிய கல்விக் கொள்கையை வந்து இலங்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியீடு செய்திருந்தது. அந்த வகையிலே அந்த கல்விக் கொள்கை அமைவாக கல்வி மறுசீரமைப்பின் முக்கிய பரிமாணங்களை ஒன்றாக வெளிப்படுத்துகின்ற ஐந்து மூல உபாய தூண்களை வந்து இது வெளியிட்டிருந்தது. அல்லது அந்த தூண்களை ஐந்து மூலோபாய தூண்களின் அடிப்படையில் இந்த கல்விக் கொள்கை சீர்திருத்தம் வந்து கட்டமைக்கப்பட்டிருந்தது. ஒன்று வந்து கலைத்திட்ட அபிவிருத்தி, இரண்டாவது மனித வள அபிவிருத்தி, மூன்றாவது உட்கட்டமைப்பு வசதிகளை விருத்தி செய்தல் மற்றும் கல்வி நிர்வாக மறுசீரமைப்பு, நாலாவது கணிப்பீடு மற்றும் மதிப்பீடு, ஐந்தாவது பொதுமக்கள் விழிப்பு விழிப்புணர்வு மற்றும் மேம்பாடு தொடர்பாக இந்த சீர்திருத்தத்தின் முக்கிய ஐந்து தூண்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதே போன்று இந்த புதிய கல்வி சீர்திருத்தத்துக்கு அமைப்பாக தேசிய கல்வி இலக்குகள் வந்து எட்டு தேசிய கல்வி கல்வி இலக்குகள் வந்து உருவாக்கப்பட்டிருந்தது. ஒன்று வந்து மகிழ்ச்சி மற்றும் ஆரோக்கியமான மனிதன், இரண்டாவது உற்பத்தி திறன் மற்றும் மனிதாபிமான தனிநபர்கள், மூன்றாவது முன்னோடியான கற்போன், நாலாவது மரியாதை மற்றும் நம்பிக்கையான நபர், ஐந்தாவது மீள்திறனுடன் கூடிய தனிநபர், ஆறாவது கலாசார ரீதியில் வேரூன்றிய தூதுவர், ஏழாவது பிரதிபலிப்புடன் கூடிய கற்போன், எட்டாவது நாட்டு பெற்றுள்ள பிரஜை பிரஜை. இவ்வாறு தேசிய கல்வி இலக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட கல்விக் கொள்கைக்கு அமைவாக தேசிய கல்வி இலக்குகள் வந்து எட்டாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டின் பத்தொன்பதாம் இலக்கு தேசிய கல்வி ஆணைக்குழு சட்டத்தின் அமைவாக இந்த தேசிய கல்வி இலக்குகள் வந்து எட்டாக வந்து வகைப்படுத்தப்பட்டுள்ளது அல்லது உருவாக்கப்பட்டுள்ளது.
இந்த கல்வி கொள்கையானது ரெண்டாயிரத்தி இருபதிலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பது வரையான காலப்பகுதிக்காக இந்த எட்டு தேசிய கல்வி இலக்குகளையும் வந்து முன்வைத்திருக்கின்றது. அதே போன்று தேசிய கல்வி இலக்குகளுடன் பொருந்தும் வகையில் முன்மொழியப்பட்டுள்ள திறன்சார் திறன்சார் துறைகள்: ஒன்று அடிப்படை அறிவு, இரண்டாவது இருபத்தி ஓராம் நூற்றாண்டுக்குரிய திறன்கள், குடியியல் மற்றும் உலகளாவிய தேர்ச்சிகள், தனிப்பட்ட மற்றும் ஆளிடை திறன்கள், டிஜிட்டல் மற்றும் எதிர்கால திறன்கள், பசுமை மற்றும் நிலைபேறுடன் கூடிய திறன்கள், முயற்சியாண்மை மற்றும் தொழில் தயார் நிலை திறன்கள், முயற்சியாண்மை மற்றும் தொழில் தயார் நிலை திறன்கள். அடுத்தது இருபத்தி ஓராம் நூற்றாண்டுக்குரிய திறன்களுக்கு அப்பால் எனும் எட்டு தலைப்புகளுக்கு இந்த தேசிய கல்வி இலக்குகளுடன் பொருந்தும் வகையில் எட்டு திறன்கள் வந்து தலைப்புகளில் இந்த திறன்கள் வந்து முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த தேசிய கல்விக் கொள்கையை வழிநடத்துகின்ற கோட்பாடுகளை பொறுத்தவரையில் இலவச கல்வி மற்றும் சமமான மற்றும் சம நிய நியாயமிக்க அணுகல் அணுகல், இரண்டாவது மனித அபிவிருத்தி மற்றும் வேலை வாய்ப்புடன் தொடர் தொடர்புடைமை, அடுத்தது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படல், பொறுப்புடைமையுடன் கூடிய சமூகத்துக்கு வகை கூறும் பிரஜைகள், அடுத்தது நிலைபெறுடன் கூடிய தன்மை மற்றும் புத்தாக்கம், வாழ்நாள் முழுவதும் கற்றல் ஆகிய கோட்பாடுகள் வந்து தேசிய கல்விக் கொள்கைகளை வழிநடத்தும் கோட்பாடுகளாக அமைகின்றன. இலங்கையின் கல்வி பரம்பலானது தேசிய கல்விக் கொள்கை சட்டகத்தின், அதாவது ரெண்டாயிரத்தி இருபது தொடக்கம் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரையான தேசிய கல்விக் கொள்கை சட்டத்துக்கு அமைவாக இலங்கையின் கல்வி பரம்பல் வந்து நான்கு பிரிவுகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஒன்று முன்பிள்ளை பருவ அரவணைப்பு மற்றும் கல்வி, இரண்டாவது பொதுக்கல்வி, மூன்றாவது உயர்கல்வி, நாலாவது தொழில்நுட்ப மற்றும் தொழிற்கல்வி எனும் பிரிவுகளில் இலங்கையின் கல்வி பரம்பல் வந்து அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதே போன்று இலங்கையின் பொது கல்வி காலமாக வந்து புதிய கல்விக் கொள்கைக்கு அமைவாக பதிமூன்று ஆண்டுகள் பொது கல்வி காலம் மூன்று முக்கிய பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. பதிமூன்று ஆண்டு பொது கல்வி காலம் வந்து மூன்று முக்கிய பிரிவுகளாக: ஆரம்ப பருவம் ஐந்து வருடங்கள், தரம் ஒன்று தொடக்கம் ஐந்து வரை, கனிஷ்ட இடைநிலை பருவம் நாலு வருடங்கள், தரம் ஆறு தொடக்கம் ஒன்பது வரை, கனிஷ்ட இடைநிலை பிரிவு பருவம் நாலு வருடங்கள், தரம் பத்து தொடக்கம் பதிமூன்று வரையானது. இதில் சிரேஷ்ட இடைநிலை கட்டம் ஒன்று, சிரேஷ்ட இடைநிலை கட்டம் இரண்டு என இது வகைப்படுத்தப்பட்டுள்ளது அல்லது பிரிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் ஒரு மாணவன் ஐந்து வயதை எட்டியதிலிருந்து பாடசாலையில் பதினெட்டு வயது வரை அல்லது அதனை அண்மித்த வயது வரை கல்வியை தொடர்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளது. இது வந்து யுனெஸ்கோவின் சர்வதேச கல்வி தர வகைப்பாடு, அதற்கு அமைவாக இலங்கை வந்து முதல் மூன்று நிலைகளுக்குள் உள்வாங்கப்பட்டிருக்கிறது அல்லது முதல் மூன்று நிலைகளுக்குள் இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. யுனெஸ்கோவின் கல்வித்தர வகைப்பாட்டு வகைப்பாட்டின் முதல் மூன்று நிலைகளுக்குள் இலங்கை உள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றது. தற்போது வந்து ஸ்டெம் என்று எஸ்டிஇஎம் ஸ்டெம் என்ற அடிப்படையில் இந்த கல்வித்துறை வந்து ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்ததாக காணப்படுகின்றது. இதனுள் உள்ளடக்கப்படுகின்ற துறைகளாக விஞ்ஞானம், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணிதம் ஆகியவை வந்து இந்த ஸ்டெம் என்ற பன்முகத்தன்மை வாய்ந்த கல்வித்துறைக்குள் உள்ளடக்கப்படுகின்றது. தொடர்ந்து இந்த கல்வி சீர்திருத்தத்தின் பிரிவுகளை சுருக்கமாக அவதானிக்கும் போது இது வந்து பாடத்திட்ட மேம்பாட்டுக்காக வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆரம்பத்திலே கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்பட்டு கல்வி சீர்திருத்த குழு ஒன்று நிறுவப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேசிய கல்விக் கொள்கை ஒப்பந்தம் முடிவு செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தரம் ஒன்று, தரம் ஆறு, தரம் பத்து வகுப்புகளுக்கான மேம்பாட்டு பாடத்திட்டம் வந்து முடிவு செய்யப்பட்டிருந்தது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அபிவிருத்தி செய்யப்பட்ட பாடப்பரப்புகள் நாடு முழுவதும் முன்கூட்டியே பரிசோதனை செய்யப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையான இந்த கோவிட் கால பகுதியாக அமைந்திருந்தது. அதற்கு பிறகு பொருளாதார நெருக்கடி காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் அது பொருளாதார நெருக்கடி காரணமாக தாமதப்படுத்தப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அபிவிருத்தி செய்யப்பட்ட பாடப்பரப்புகள் நாடு முழுவதும் முன்கூட்டியே பரிசோதனை செய்யப்பட்டிருந்தது. பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பாடத்திட்ட மீள் பகுப்பாய்வின் வரை மீள் பகுப்பாய்வு வந்து இடம்பெற்றிருந்தது. அதாவது பரிசோ பரிசோதிக்கப்பட்டு அவை ஒத்துப்போகின்றதா, தேசிய கல்வி கொள்கையோட அது ஒத்துப்போகின்றதா என்ற அடிப்படையில வந்து பரிசோதிக்கப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு ஆட்சி மாற்றம் நடைபெற்றது. ஆட்சி மாற்றம் நடந்த பிறகு புதிய அரசாங்கம் தமது கொள்கைகளுடன் இந்த கல்வி மறுசீரமைப்பு கொள்கை ஒத்துப்போகிறதா என்பதை பரிசோதிப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இடம்பெற்றது. அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வி சீர்திருத்தத்தின் ஐந்து தூண்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு, நான் ஏற்கனவே முன்னர் குறிப்பிட்டது போன்று ஐந்து தூண்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதற்காக பல வேலை திட்டங்கள் வந்து முன்னெடுக்கப்பட்டு வந்தது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த சீர்திருத்தம் வந்து நடைமுறைக்கு வருகின்றது.
இதை வந்து இந்த கல்வி சீர்திருத்தத்தின் அடிப்படையாக நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகள் வந்து இருபத்தோராம் நூற்றாண்டின் மற்றும் அதற்கு பிந்திய சவால்களுக்கு தயாராக இருக்கும் ஒரு குடிமகனை உருவாக்குவதற்கான அடித்தளத்தை அமைப்பது மற்றும் நிலையான தேசிய வளர்ச்சி மற்றும் நாட்டின் அமைதிக்கான செயற்பாட்டுக்கு பங்களிப்பு செய்தலை இலக்காக கொண்டதாக இந்த கல்வி சீர்திருத்தம் அமைந்திருக்கின்றது. ஏற்கனவே நான் கூறியது போன்று இந்த கல்வி சீர்திருத்தங்கள் ஐந்து தூண்களின் கீழ் வரை அல்லது கல்வி சீர்திருத்தத்திற்கான முக்கிய தூண்கள் என்று சொல்லி இந்த ஐந்து தூண்களும் குறிப்பிடப்படுகின்றது. ஒன்று பாடத்திட்ட அபிவிருத்தி, மனிதவள மேம்பாடு, உட்கட்டமைப்பு வசதிகளும் கல்வி நிர்வாக சீர்திருத்தங்களின் மேம்பாடு, கணிப்பீடு மற்றும் மதிப்பீடு, மக்களுக்கு தெளிவுபடுத்தலும் மேம்படுத்தலும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இதில் பாடத்திட்ட சீர்திருத்தத்துக்கு அமைவாக இந்த பொதுக்கல்வியை பெறுகின்ற பருவங்கள், அதாவது ஐந்து வகைப்படுத்தப்பட்டிருந்தது. முன்பள்ளி பருவம், முதல் நிலை, இரண்டாம் நிலை, சிரேஷ்ட இடைநிலை ஒன்று, சிரேஷ்ட இடைநிலை இரண்டுன்னு சொல்லி இந்த கல்வி பெறுவதற்கான காலங்கள் வந்து வரையறுக்கப்பட்டு அந்த காலங்களுக்கு வந்து ஒவ்வொரு நோக்கங்களும் உருவாக்கப்பட்டிருந்தது. முன்பள்ளி பருவத்தை பொறுத்தவரை ரெண்டு வருடம் வாழ்நாள் முழுவதற்குமான கற்றல் அடித்தளம் வந்து நோக்கமாக கருதப்படுகின்றது. அது மாதிரி முதல் நிலையில் ஐந்து வருடங்கள், முதல் நிலை ஐந்து வருடங்கள் அடிப்படை வாழ்க்கை தேர்ச்சிக்கான கல்வி என்றும், இரண்டாம் நிலை நாலு வருடங்கள் வந்து அது ஆறு தொடக்கம் ஒன்பது வரையான கால தரங்களை உள்ளடக்கினதாக வாழ்க்கைக்கான அடித்தளமாகவும், சிரேஷ்ட இடைநிலை ஒன்று ரெண்டு வருடங்கள் எதிர்கால தொழிலுக்கான அடித்தளம் தரம் பத்து தொடக்கம் பதினொன்று வரையான காலப்பகுதியும், அதே மாதிரி சிரேஷ்ட இடைநிலை ரெண்டு கல்வி மற்றும் தொழில் வாழ்க்கைக்கான அடித்தளம் என்று சொல்லி தரம் பன்னெண்டு பதிமூன்று எனவும் காணப்படுகின்றது. இதில் இந்த யுனெஸ்கோவின் கல்வி உலகளாவிய தரப்படுத்தலுக்கு அமைவாக தரம் ஒன்று தொடக்கம் ஐந்து வரையானது வந்து முதல் நிலை முதல் நிலைக்குள்ளும், அடுத்த வாழ்க்கைக்கான அடித்தளம் தரம் ஆறு தொடக்கம் ஒன்பது வரையானது இரண்டாம் நிலைக்குள்ளும், அடுத்ததாக சிரேஷ்ட இடைநிலை மட்டங்கள் ஒன்று ரெண்டு வந்து மூன்றாம் நிலைக்குள்ளும் இலங்கையின் கல்வி மறுசீரமைப்பு உள்வாங்கப்பட்டுள்ளது.
அதே போன்று புதிய கல்வி சீர்திருத்தத்தினாக அனைவரும் அறிந்த விடயம் இத வடிவம் முறையும் கிரெடிட் அடிப்படையிலான பாடத்திட்ட கல்வி பிரிவுகளும் வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் வந்து கல்வி பிரிவுகள் வந்து நான்காகவும் அதோடு இணைந்ததாக தொழிற்கல்வி பிரிவு என்ற ஒரு பிரிவும் வந்து இந்த புதிய கல்வி சீர்திருத்தத்துக்குள்ள உள்வாங்கப்பட்டுள்ளது. தேசிய பரீட்சையை பொறுத்தவரையில தரம் காப் பதினொன்று காப்போத்த சாதாரண பரீட்சைக்குரிய பாடங்களா பாடங்கள் வந்து ஏழாக வந்து தேசிய மட்டத்தில் மதிப்பிடுறதுக்கு வந்து எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே மாதிரி தரம் ஒன்பதிலும் ஒரு மதிப்பீட்டை அறிமுகப்படுத்துவதற்கான விடயங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றது. தரம் ஒன்று தொடக்கம் ஐந்து வரையான செயற்பாடு சார்ந்த ஒன்றிணைந்த பாடத்திட்டம் வந்து அங்கு அறிமுகம் செய்யப்படுகின்றது. ஆரம்ப கல்வியில் செயற்பாடு சார்ந்த ஒன்றிணைந்த பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தப்படுகின்றது. முன்பள்ளி பருவத்தை பொறுத்தவரை அதற்கான ஒரு முன்பள்ளி கல்விக் கொள்கை ஒன்று ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. இது வந்து கல்வி நிலைகளில் மேற்கொள்ளப்பட்ட முக்கிய மாற்றங்கள் அல்லது ஆரம்பமாக கருதப்படுகின்றது. அதில் வந்து ஆரம்ப கல்வியை பொறுத்தவரையில ஏற்கனவே காணப்படுகின்ற முதன்மை நிலை ஒன்று, முதன்மை நிலை ரெண்டு, முதன்மை நிலை மூன்று இவைகள் எந்தவித மாற்றங்களுமின்றி பழைய நிலையிலேயே தொடர இருக்கின்றன. முதன்மை நிலை ஒன்றில் தரம் ஒன்று, தரம் ரெண்டும், முதன்மை நிலை இரண்டில் தரம் மூன்று, தரம் நாலும், முதன்மை நிலை மூன்றில் தரம் ஐந்தும் உள்ளடக்கப்படுகின்றது. இதிலே ஒன்பது பாடங்கள் வந்து ஆரம்ப கல்வியில் கற்க வேண்டிய தேவைப்பாடுகள் உள்ளன. இதில் வந்து தாய்மொழி, ஆங்கிலம், இரண்டாம் மொழி, கணிதம், சமயம் மற்றும் விழுமிய கல்வி, முதன்மை விஞ்ஞானம் மற்றும் சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகள், ஒருங்கிணைந்த அழகியல் கல்வி, உடல்நலம் உடல்நலம் மற்றும் உடற்கல்வி, இணை பாடவிதான செயற்பாடுகள் சொல்லி கற்க வேண்டிய ஒன்பது காணப்படுகின்றது. அதே போல இத வடிவம் என்பது வந்து ஒரு குறிப்பிட்ட தலைப்பு, திறன் அல்லது ஒரு பாடத்துக்குள் உள்ள கருப்பொருளை உள்ளடக்கி கவனம் செலுத்தும் தன்னிறைவான கற்றல் அலகு இந்த இத வடிவம் என்று கூறப்படுகின்றது. அதாவது ஒரு குறிப்பிட்ட தலைப்பு, திறன் அல்லது ஒரு பாடத்துக்குள்ள கருப்பொருளை உள்ளடக்கி கவனம் செலுத்தும் தன்னிறைவான கற்றல் அலகு இத வடிவம் என குறிப்பிடப்படுகின்றது. அடுத்தது ஆரம்ப இடைநிலை கல்வி. ஆரம்ப இடைநிலை கல்வியில் கட்டாய பாடங்கள் பதினான்கும் மற்றும் விளையாட்டு மற்றும் சங்கங்கள் பங்கு பெற்றுதல் மட்டும் உள்ளடக்கினதாகவும், இதில் வந்து முப்பது திறமை செய்திகள் கிரெடிட் வந்து முப்பதும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. கட்டாய பாடங்கள் அனைத்துக்கும் ஒவ்வொரு மேலதிக இத வடிவம் வந்து காணப்படுகின்றது.
ஒரு திறமை சித்தி வீதம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆகக்கூடிய திறமை சித்திகள் வந்து மூன்றாகவும், பாடத்திட்டத்துடன் இணைந்து திறன் விருத்தியுடன் வாழ்வதற்கான இத வடிவம் இரண்டு திறமை சித்திகளை பெற்றுக்கொள்வதற்கும் காணப்படுகின்றது. அதேபோல கட்டாய பாடங்களை பொறுத்தவரையில் தாய்மொழி, ஆங்கிலம், இரண்டாம் மொழி, கணிதம், விஞ்ஞானம், சுகாதார கல்வி மற்றும் உடற்கல்வி, தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்பம், வாழ்க்கைக்கான தொழில்நுட்பம், புவியியல், வரலாறு, குடியியல் கல்வி, சமயங்கள் மற்றும் விழுமிய கல்வி, அழகிய கல்வி, தொழிற்கல்வி மற்றும் நிதி கல்வி, அதே போன்று விளையாட்டு சங்கங்கள் பங்கு பெற்று தொடர்பாக. அதே போன்று மேலதிக கற்றல் இதழ் வடிவங்களும் இதில் உள்ளடக்கப்படுகின்றது. ஒரு இத வடிவம் வந்து பத்து மணி நேரத்தை கொண்டதாக காணப்படும். இத வடிவம் ஒன்றை பூர்த்தி செய்யும் போது மாணவன் ஒரு திறமை தேர்ச்சி, ஒரு கிரெடிட்டை வந்து பெற்றுக்கொள்வதாக அமையும். ஒரு பாடத்துக்கான நேரம் ஐம்பது நிமிடங்களாக நேர அட்டவணையில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் ஒரு தவணைக்கு மொத்தமாக முப்பத்தஞ்சு திறமை திறமை சித்திகளை அது கிரெடிட் கிரெடிட்டை வந்து பூர்த்தி செய்தல் வேண்டும். பாட நேரம் வந்து ஐம்பதாக மாற்றப்பட்டதுடன் ஒரு நாளைக்கு ஏழு பாடங்கள் வீதம் நடைபெறும். அதோடு தற்போது வந்து சில தற்காலிக மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. அது இதுக்குள் உள்வட உள்ளா உள்வாங்கப்பட மாட்டாது. எங்களுக்கு வந்து உத்தியோகபூர்வமான தரவுகள் இந்த சீ சீர்திருத்தத்தின் ஊடாக வெளியீடு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான தற்காலிக மாற்றங்கள் மட்டும்தான் தற்போது நடைமுறையில் இருக்கின்றது. அதே போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தரம் ஒன்பதுக்கான ஒரு தேசிய மட்டத்திலான மதிப்பீடு வந்து நடைபெற இருக்கின்றது. முதலாவது தேசிய மட்ட மதிப்பீடாக இந்த இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் தரம் ஒன்பது மாணவர்களுக்கு திறன் மதிப்பீடு மற்றும் மனப்பாங்கு தொடர்பான மதிப்பீடுகள் செயற்படுத்தப்படும் என்று சொல்லி இந்த கல்வி சீர்திருத்தத்தில் முன்மொழியப்பட்டுள்ளது. அடுத்தது சிரேஷ்ட இடைநிலை முதலாம் கட்டம் தரம் பத்து தொடக்கம் பதினொன்று. இது வந்து முக்கியமான பாடங்கள் வந்து கட்டாய பாடங்கள் வந்து ஐந்து பாடங்கள், தேர்வு பாடங்கள் இரண்டு. அதாவது ஒன்பது விருப்பத்துக்குரிய பாடத்திலிருந்து இரண்டு பாடங்களை தெரிவு செய்து கற்றுக்கொள்ள வேண்டும். கட்டாய பாடங்கள் ஐந்து பாடங்கள். இந்த ஏழு பாடங்களுக்கு மட்டும்தான் தேசிய ரீதியில் பரீட்சைகள் இடம்பெறும். இந்த கட்டாய பாடங்களூடாக திறமை சித்திகள் கிரெடிட் வந்து பதினெட்டை பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு தவணைக்குரிய திறமை சித்திகள் வந்து முப்பத்தஞ்சு திறமை சித்திகளாக அமையும். மேலதிக கற்றலை பொறுத்தவரையில் கல்விப்புலம் மூன்று, திறம்புலங்கள், அது மாதிரி திறமை சித்திகள் பதினான்கை உள்ளடக்கினதாக இந்த மேலதிக கற்றல் செயல்பாடுகள் அமையும்.
கட்டாய பாடங்களை பொறுத்தவரையில் தாய்மொழி, ஆங்கிலம், கணிதம், விஞ்ஞானம், சமயங்கள் மற்றும் விழுமிய கல்வி எனவும், தெரிவு பாடங்களில் காணப்படும் ஒன்பது பாடங்கள் இரண்டாம் மொழி, தகவல் மற்றும் தொடர்பாடல் கல்வி, வரலாறு, குடியியல் கல்வி, சுகாதாரம் மற்றும் உடற்கல்வி தொழில்நுட்பம், அதே போன்று புவியியல், அழகியல் கல்வி, தொழில் முனைவு மற்றும் நிதி கல்வி போன்றவை தெரிவு பாடங்களான ஒன்பதாக அமை. அதே போன்று தரம் பத்து பதினொன்றில் மேலதிக கற்றல் பாடங்களாக வந்து நான்கு பிரிவுகள் அதில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து நான்கு பிரிவுகளிலுமிருந்து ஏழு பாடங்கள் அல்லது ஏழு இத வடிவங்கள் பாடங்கள் வந்து தெரிவு செய்யப்பட வேணும். இந்த ஏழு பாடங்களை பொறுத்த வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து அங்கே வந்து ஸ்டெம், மனிதநேயம் மற்றும் சமூக விஞ்ஞானம், முகாமைத்துவம், திறம் விருத்திகள்னு சொல்லி நாலு பிரிவுகள் அதிலே காணப்படுகின்றன. அதில் வந்து மனிதநேயம் மற்றும் சமூக அறிவியல்ல இருந்து கட்டாயம் இரண்டு பாடங்கள் தெரிவு செய்யப்பட்டே ஆக வேண்டும். அதாவது ஆக குறைந்தது இரண்டு பாடங்கள், வரலாறு மற்றும் அழகியல் கல்வி அந்த இரண்டு பாடங்களாக இருக்க வேணும். அது மனிதநேயம் மற்றும் சமூக கல்வியில் இருந்து இரண்டு பாடங்கள், சமூக அறிவியலில் இருந்து இரண்டு பாடங்கள் தெரிவு செய்ய வேணும். ஆக குறைந்தது கூடினது நான்கு பாடங்களை தெரிவு செய்ய முடியும். இப்படி மேலதிக கற்றல் பாடப்பிரிவுகளுக்குள்ள வந்து ஒவ்வொரு பிரிவுக்குள்ளேயும் ஸ்டெம்முக்குள்ள நாலு பாடம் ஆகக்கூடிய தெரிவு செய்ய முடியும். மனித நேயம் மற்றும் சமூக அறிவியல் ஆகக்கூடியது நாலு தெரிவு செய்ய முடியும். முகாமைத்துவம் மற்றும் தொழில் முனைவு பிரிவிலிருந்து ஆகக்கூடியது நான்கு தெரிவு செய்ய முடியும். திறன் விருத்திகள் ஆகக்கூடியது நான்கு தெரிவு செய்ய முடியும். இதுல வந்து நாங்கள் ஏதாவது ஒரு பிரிவிலிருந்து ஆகக்கூடியது நாலு தெரிவு செய்வதோடு கட்டாயம் மனித நேயம் மற்றும் சமூக அறிவியலிருந்து குறைந்தது ரெண்டு, அதாவது அந்த ரெண்டும் வந்து வரலாறு மற்றும் அழகியல் கல்வி பாடமாக இருக்க வேணும். இதனை விட ஏனைய ஏதாவது ஒரு பிரிவிலிருந்து ஒரு பாடங்களை தெரிவு செய்ய முடியும். அதே போன்று இந்த மேலதிக பாடங்களுக்குரிய திறமை சித்திகள் ஒரு இத வடிவத்துக்கு மூன்று திறமை சித்திகள் வழங்கப்படுகின்றது. அதாவது இந்த தரம் பத்து பதினொன்றுக்கான திறமை சித்திகளை பொறுத்தவரையில் கட்டாய பாடங்களுக்கு பதினாலு திறமை சித்திகள் ஐந்து பாடங்கள் உள்ளடங்களாக இருக்கும். தெரிவு பாடங்கள் ரெண்டு, அதற்கு நான்கு திறமை சித்திகளும், மேலதிக கற்றல் வந்து மொத்தமாக ஏழு பாடங்களுக்கு பதினாலு திறமை சித்திகளும் உள்ளடங்குகின்றது. பாடப்பரப்பினூடாக வருகின்ற திறன்களின் அடிப்படையில் அதுக்கு மூன்று திறன்களும் வந்து திறமை சித்திகளும் வந்து கிடைக்கப்படுகின்றது.
இந்த மேலதிக பாட பிரிவுகள் வந்து இது தரம் பன்னெண்டு தொடர்பான ஒரு மேல சிறப்பு பாட பிரிவாக அது காணப்படும். மாணவர்கள் தமது தேவைக்கு ஏற்றவாறு தெரிவு செய்து பின்னர் அதனை மாற்றியமைக்கக்கூடிய வாய்ப்புகள், அதாவது தரம் பன்னெண்டுக்கு வரும்போது அந்த பாடப்பிரிவுகளில் மாற்றங்களை கொண்டு வர முடியும். அதே மாதிரி சிரேஷ்ட நிலை கட்ட கல்வி இரண்டாம் கட்டத்தை பொறுத்தவரையில ஐந்து பாடப்பிரிவுகள் காணப்படுகின்றது. ஒன்று விஞ்ஞானம், தொழில்நுட்பம், முகாமைத்துவம் மற்றும் தொழில் முனைவு, மனிதநேயம் மற்றும் சமூக விஞ்ஞானம், தொழில் பாதை என்ற அடிப்படையில் ஐந்து பிரிவுகள் வந்து அமைய இருக்கின்றது. அதே மாதிரி உயர்தரத்தில் கட்டாய பாடங்களாக ஆங்கில பாடமும் மற்ற தொடர்பாட கல்வி, அது இப்போது நாங்கள் ஜிட் என்று சொல்லப்படுகின்ற பாடம் வந்து அனைத்து மாணவர்களுக்கும் அது கட்டாய பாடங்களாக காணப்படுகின்றது. இது வந்து ஒவ்வொரு பாடப்பிரிவுக்குள்ளேயும் ஆஹ் பல பாடங்கள் வந்து பிரி வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் ஆஹ் விஞ்ஞானத்துறையை பொறுத்தமல்ல பயன்பாட்டு கணிதம், தூய கணிதம், உயிரியல், வேதியியல் ஆய்வு, பௌதிக விஞ்ஞானம், கணித கணனி அறிவியல், தரவு அறிவியல், விவசாய விஞ்ஞானம், மீன்வளம் மற்றும் நீர்வாழ் நீர்வாழ்வு அறிவியல் போன்ற பாடங்கள் விஞ்ஞான பிரிவிலையும், தொழில்நுட்ப பிரிவில் பொறியியல் தொழில்நுட்பம், தொழில்நுட்பத்துக்கான அறிவியல், உயிரியல் பொறிமுறை அறிவியல், உணவு மற்றும் நுகர்வு விஞ்ஞானம், கணிதம், விமான சேவை அறிவியல் போன்றவையும், முகாமைத்துவம் மற்றும் தொழில் முனைவுக்குள்ள பொருளியல், கணக்கியல், வணிகக் கல்வி, வியாபார புள்ளி விவரங்கள், தொழில் முனைவு மற்றும் நிதி, கணிதம், விநியோக சங்கிலி போன்ற பாடங்களும், மனிதநேயம் மற்றும் சமூக விஞ்ஞானத்துக்குள் தகவல் மற்றும் தொடர்பாடல், வெளிநாட்டு மொழிகள், செம்மொழி, பௌத்த தர்மம் மற்றும் பௌத்த நாகரிகம், கிறிஸ்தவ மற்றும் கிறிஸ்தவ நாகரிகம், இஸ்லாம் மற்றும் இஸ்லாம் நாகரிகம், இந்து மற்றும் இந்து நாகரிகம், அரசியல் விஞ்ஞானம், பொருளியல், வரலாறு, புவி புவியியல், சமூக கல்வி, மெய்யியல், தத்துவியல், கீழத்தைய மேலத்தைய கர்நாடக சங்கீதம், நடனம், பரதநாட்டியம், சித்திரம், நாடகம் மற்றும் நடிப்பு கலை, திரைப்பட ஆய்வு போன்ற பாடங்களும், தொழிற்பாதையில் கட்டுமானம் மற்றும் உட்கட்டமைப்பு முகாமைத்துவம், ஆக்கபூர்வமான தொழில் ஆய்வு, சமூகம் மற்றும் சமூக சேவைகள், உற்பத்தி மற்றும் தொழில்நுட்பம், முதன்மை தொழில்கள் போன்றவை காணப்படுகின்றன. இது ஒரு தகவலுக்காக உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன், நீங்களும் அதனை அறிந்து கொள்ளுங்கள். அடுத்து அடுத்தது வந்து மதிப்பீட்டை பொறுத்தமல்ல ஏற்கனவே கூறியது போல தரம் ஒன்பதில் ஒரு தேசிய மதிப்பீடு நடைபெறும். அதை விட காப்பத சாதாரண தர மாணவர்களுக்கான தேசிய மதிப்பீடும் உயர்தர மாணவர்களுக்கான தேசிய மதிப்பீடும் வந்து நடைபெற இருக்கின்றது. இந்த தேசிய மதிப்பீட்டை பொறுத்தவரையில மூன்று தேசிய மதிப்பீடுகள் காணப்படுவதுடன் அதில் வந்து காப்பது சாதாரணத்தில் ஏழு பாடங்கள் மட்டுமே தேசிய மதிப்பீட்டுக்கு உட்படுத்தப்படும் என்பதும், தரம் ஒன்பதை பொறுத்தமல்ல கணிதம், மொழி மற்றும் அறிவியல் எழுத்தறிவு மதிப்பீடு திறன் மற்றும் ஆர்வத் தேர்வு போன்றவை மற்றும் ஆர்வத் தேர்வு போன்றவை விடயங்கள் வந்து மதிப்பீடு மதிப்பீடாக கருதப்படுகின்றது. அந்த வகையிலே பாடசாலை மட்டத்திலான மதிப்பீட்டை பொறுத்தவரையில் கற்றல் இறுதித்தரத்தில் எழுபது வீதம், சுருக்க மதிப்பீடு முப்பது வீதமாகவும், ஜிபிஏ முறையிலாக மாணவர் செயல்திறன் வந்து அறிக்கைப்படுத்தப்படும். ஜிபிஏ முறை ஊடாக இல்லை ஜிபிஏ அமைப்பின் மூலம் இது அறிக்கைப்படுத்தப்பட இருக்கின்றது. அதில் கற்றல் நடைபெறும் போதே எழுபது வீத மதிப்பீடுகள் நடைபெறும். இறுதியில் வந்து முப்பது வீத மதிப்பீடுகள் நடைபெறும் ஏனைய தரங்களுக்கான மதிப்பீடுகள். இந்த புதிய கல்வி சீர்திருத்த சீர்திருத்தத்தை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இது நிறைவு செய்யப்படும். அந்த வகையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தரம் ஒன்று தரம் ஆறுக்கான பாடத்திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தரம் ரெண்டு தரம் ஏழுக்கான பாடத்திட்டங்களும், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் தரம் மூன்று தரம் எட்டு மற்றும் தரம் பத்துக்கான பாடத்திட்டங்களும், அதே போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தரம் நாலு தரம் ஒன்பது தரம் பதினொன்றுக்கான பாடத்திட்டங்களும் நடைமுறைப்படுத்தப்பட இருக்கின்றது. அதன் பின்னர் உயர்தரங்களுக்கான பாடத்திட்டங்கள் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத் முப்பதிலிருந்து முப்பத்தொன்று வரையான காலப்பகுதியில் அறிமுகப்படுத்தப்பட இருக்கின்றது. அதேபோல கல்விக்கான இந்த சீர்திருத்த சீர்திருத்தங்கள் தொடர்பான பணிக்குழுவாக வந்து தேசிய கல்வி ஆணையகம், கல்வி உயர்கல்வி அமைச்சு, கல்வி மற்றும் தொழிற்கல்வி, தேசிய கல்வி நிர்வாகம், தேர்வுத்துறை, கல்வித்துறை, வெளியீடுகள், தனியார் துறை போன்றவைகள்லாம் இதுக்குள்ள இந்த பணிக்குழுக்களுக்கு உள்ளடக்கப்பட்டுள்ளது என்பதையும் கவனிக்கத்தக்க விடயம். இவ்வளவு வந்து கல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வி சீர்திருத்தத்தில் கொண்டு வரப்பட்ட சில முக்கியமான விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. இதில் சில விடயங்கள் தொடர்பான வினாக்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் இது தொடர்பான ஒரு பொதுவான ஒரு அறிவொன்றை ஏற்கனவே பெற்றிருப்பீர்கள். அதற்கமைவாக இந்த காணொலியும் உங்களுக்கு பகிர்வு பகிரப்பட்டுள்ளது. தொடர்ந்து எமது யூடியூப் சேனல் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் செய்து எமக்கான ஆதரவினை வழங்கி உதவுமாறு கேட்டு இந்த காணொலி இதோடு நிறைவு நிறைவு செய்யப்படுகின்றது. நன்றி, வணக்கம்.